பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பழனி பாண்டியன் கிட்ட, நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு மச்சான். என்னதான் இருந்தாலும் நீங்கள் கதிருக்கும் செந்திலுக்கும் அப்பா தானே. அப்போ நீங்கள் சரவணனையும் மயிலையும் இங்கே வெளியூருக்கு அனுப்புகிறதா முடிவெடுத்தா இவங்களையும் சேர்த்து அனுப்பியிருக்கலாமே, அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாண்டியன், என்ன பழனி ஏன் முன்னாடியே குரலை வசதி பேசிகிட்டு இருக்க, உன் மாப்பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் தப்பு பண்ணுறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க. இப்போ வரைக்கும் என் பேச்சை கேட்டு நடக்கிற சரவணன் மயிலுக்கு தானே நானும் ஏதாவது செய்யணும்னு நினைப்பேன். அதனால தான் நான் கல்யாணம் பண்ணி வச்ச சரவணன் மயிலை வெளியூருக்கு ஹனிமூனுக்கு அனுப்பலாமேன்னு முடிவெடுத்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அது மட்டும் இல்லை, உன் மாப்பிள்ளைங்க கதிரும் செந்திலும் அவங்க இஷ்டப்பட்ட மாதிரி வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் நான் எதுக்கு அவங்கள வெளியூருக்கெல்லாம் அனுப்பணும்? இப்போ வரைக்கும் அந்த கதிர்பைய என் பேச்சை கேட்காம பேச்சை மீறி தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான். அவனை போய் நான் வெளியூருக்கு அனுப்பி வைக்கணுமா? உன் வேலையை பாரு பழனி, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அதுக்கு பழனி, என்னதான் உங்க பசங்க செந்திலும் கதிரும் உங்க பேச்சை மீறி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ராஜியும் மீனாவும் நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக தானே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் உங்க பேச்சை மீறி எதுவும் செய்யறதே இல்லையே. உங்க பசங்களை பத்தி நீங்க யோசனை பண்ணலனாலும் வாழ வந்த உங்க வீட்டில் இருக்க மீனா ராஜின்ற உங்க மருமகளை பத்தியாவது யோசனை பண்ணி இவங்க எல்லாரையும் சேர்ந்தே அனுப்பியிருக்கலாம்ல மச்சான். நீங்க என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் அதுக்கு எதிர்பேச்சு பேசாம தலை குனிஞ்சு அமைதியா மீனாவும் ராஜியும் இருக்க போய் தான் நீங்க கொஞ்சம் ஓவரா போறீங்க மச்சான். ஆனா நீங்க செஞ்சதுல எனக்கு உடன்பாடே இல்லை, நீங்க செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு பாண்டியன் உடனே, போ பழனி, கடையில் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் வீட்டில் நடக்கும், நான் என்ன யோசிக்கிறேனோ அதை தான் நடத்தியும் வைப்பேன், உன் வேலையை பாருடா அப்படின்னு சொல்லிடுறாரு. பழனி உடனே, சரி மச்சான், நான் டெலிவரிக்கு போக வேண்டியது இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு வெளியில கிளம்பிடுறாரு. போகிற வழியெல்லாம் இங்கே பழனி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு புலம்பிக்கிட்டே போறாரு. அப்படி மச்சான் இன்னும் எத்தனை நாள் தான் கதிர் மேலேயும் செந்தில் மேலேயும் கோவமாவே இருப்பாராம். பாவம் வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கிற மீனா ராஜியோட மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு நினைச்சாவது இவங்களையும் சேர்த்தே ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கலாம்ல. அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம சரவணனும் மயிலும் தான் முக்கியம், அவங்க ரெண்டு பேரையும் தான் அனுப்பி வைக்கன்னு ஏன் முன்னாடியே பேசுறாரே. அவர் தப்ப என்னைக்கும் உணர போறதே கிடையாது. எல்லா பசங்களும் சமம்னு எங்க மச்சானுக்கு என்னைக்கு தான் புரிய போதோ அப்படின்னு கோவத்துல புலம்பிக்கிட்டே போன பழனி வீட்டுக்கு போயும் புலம்பிக்கிட்டே இருக்கிறத கோமதி பார்த்துட்டு, டே பழனி, என்னடா கடையிலேருந்து வந்து புலம்பிக்கிட்டு இருக்க, என்ன உங்க மச்சான் உன்னை திட்டினாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பழனி, வேற என்னக்கா பண்றது, வீட்டில் இருக்கிற பசங்களெல்லாம் பாகுபாடு பார்க்குறாரு, சமமாக நடத்தவே மாட்டேங்கிறாரு, மச்சான் எடுக்கிறது தான் நல்ல முடிவுன்னு நினைக்கிறாரு, அவர் தப்பு அவர் உணரவே மாட்டேங்கிறாரே, நீயும் என்னக்கா அவர் சொல்கிறது தான் சரின்ட்டு இருக்க, பாவம் கதிரும் செந்திலும் அப்படி எனக்கா பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. சரவணனும் மயிலையும் ஹனிமூனுக்கு அனுப்பணும்னு நினச்ச மச்சான் ஏன் மற்ற பசங்களை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாரு? ஏன் அவங்களுக்கு விரும்பின வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்ததுல என்ன பெரிய தப்பு இருக்குது? நம்ம வீட்டுக்கு வந்த மீனாவும் ராஜுவும் நல்லா தானே நடந்துக்கிறாங்க, அப்புறமா எதுக்குக்கா மனசை மாற்றிக்க மாட்டேங்கிறாரு? எப்போ பார்த்தாலும் இங்கே கதிரையும் செந்திலையும் வேற மாதிரியே நடத்துறாரு. எனக்கு இதெல்லாம் பார்க்க சுத்தமாக பிடிக்கல. நீயும் பார்த்துட்டு சும்மா இருக்கியேக்கா, உன் ரெண்டு பசங்களையும் வெளியில வெளியூர் அனுப்பணும்னு நீயாவது மாமா கிட்ட பேசியிருக்கலாம்ல அப்படின்னு கோவமாக கேட்குறாரு பழனி. அதுக்கு கோமதி, எனக்கும் கேட்கணும்னு ஆசையாக தாண்டா இருந்தது, இருந்தாலும் உங்கள் மாமா பேச்சை மீறி ஏதாவது பேசி வீட்டில் மறுபடியும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் நீ இப்படி எடுத்து சொல்லும் போது தான் எனக்கு புரியுது. பாவம் இங்கே கதிரும் செந்திலும் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாங்க? சரவணன் மயிலுக்கு முன்னாடியே மற்ற பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இவர் கோவத்தில் இருக்க போய் தான் அவங்கள எங்கேயுமே அனுப்பாமல் இருந்தோம். இப்போ எல்லாருமே கல்யாணமாகி சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவது பசங்க எல்லாரையுமே வெளியூருக்கு அனுப்புனா என்னத்து பெரிய தப்பாயிர போகுது? சரவணனுக்குன்னு செலவு பண்ணுறதே பண்ணுறாரு, மற்ற பசங்களுக்கும் பண்ணிட்டு போகிறது தானே. அது ஏன் உங்கள் மச்சான் மண்டையில் ஏறவே மாட்டேங்குது? இதை வேற நான் சொல்லி தான் புரிய வைக்கணுமா? உங்கள் மச்சானுக்கு இதெல்லாம் தெரியாதாடா அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க கோமதி. உடனே பழனி, அக்கா நீ என்கிட்ட இப்படி கேள்வி கேட்கறதெல்லாம் விட்டுட்டு மச்சான் கடையில் தான் இருக்காரு, அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தெளிவாக புரிய வச்சு பசங்க எல்லாரையுமே வெளியூருக்கு அனுப்பி வைக்கா, அதுதான் நல்லது. இங்கே ஒருத்தனுக்கு மட்டும் இவர் வெளியூருக்கு அனுப்பிட்டு மற்ற பசங்களெல்லாம் தள்ளி வச்சு பார்க்கறது பெரிய தப்புக்கா. பசங்கக்குள்ள வேறுபாடு பார்க்கக்கூடாது, எல்லாரையும் சமமாக தானே பார்க்கணும். மச்சானுக்கு நீ தான் புரிய வைக்கணும், நான் சொன்னா என்னை போய் வேலையை பாரு அப்படின்னு என் வாயவே அடைக்கிறாரு அப்படின்னு பழனி சொல்ல, இப்படி பழனியும் கோமதியும் பேசுகிற எல்லாத்தையுமே வீட்டில் இருக்க தங்கமயில் உத்து கவனிக்கிறாங்க. அத்தை என்ன மாமா பேச்சை மீறி மற்ற எல்லாரையும் ஹனிமூனுக்கு அனுப்பணும்னு இவங்க வேற தனியாக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. மாமா சொன்னது தான் சரி, எங்களுக்கு தானே இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, அப்போ நானும் சரவணனும் மட்டும் தானே ஹனிமூனுக்கு போகணும். அத்தை என்னவோ மீனா, ராஜி, கதிர், செந்தில்னு எல்லாரையும் அனுப்பணும்ல பார்க்குறாங்க. நாம் அப்படி வ நடக்க விடவே கூடாது அப்படின்னு மயில் யோசிக்கிறாங்க. ஆனால் கோமதி, நான் கடையில் போய் உங்கள் மாமா கிட்ட பேசிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ரொம்ப கோவமாக பாண்டியனை பார்க்கறதுக்காக கடைக்கு கிளம்பி போகிறாங்க கோமதி. இங்கே கடையில் செந்தில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப கோவமாக போன கோமதி அங்கே கடைக்கு வரதை பார்த்த உடனே பாண்டியன், என்ன கோமதி திடீர்னு கடைப்பக்கம்லாம் வந்திருக்க? மயிலையே கடைப்பக்கம் வரவிடக்கூடாதுன்னு நினச்ச ஆளுல நீ நீ கடைப்பக்கம் வந்திருக்கியே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு கேட்க, உடனே கோமதி, அவசியம் ஏற்பட்டா கடையில் வந்து தானே உங்களை பார்க்க வேண்டியதா இருக்கு, வீட்டில் தான் எதுவும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களே, வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அந்த மயிலே சொல்லிடுறா, அப்புறம் வேற என்ன பண்ணுறது, கடையில் வந்து தான் பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் இங்கே பாண்டியன், ஆமாம் எதை பற்றி பேசுறதுக்காக வந்திருக்க கோமதி அப்படின்னு கேட்க, அதுக்கு கோமதி ரொம்ப கோபமாக பாண்டியன் கிட்ட, ஆமாம் உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு மூணு பசங்க இருக்காங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆனால் நீங்கள் மயிலுக்கும் சரவணனுக்கும் மட்டும் சப்போர்ட் பண்ணி அவங்கள வெளியூர் அனுப்பணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா ஏன் கதிர் செந்திலோட வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டீங்களா? அவங்களும் உங்களோட பிள்ளைங்க தானே, ஏன் மறந்து போச்சா என்ன? இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்ட கல்யாணத்தை பண்ணியிருந்தாலும் நம்ம வீட்டுக்கு நல்ல மருமகளை தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. நம்ம மருமக நம்மளுக்கு கீழ்ப்படிஞ்சுதான் நடக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே செந்திலையும் கதிரையும் தான் வெளியூருக்கு அனுப்புனாதான் என்னவா? இன்னும் எத்தனை நாள் தான் செந்திலும் கதிரும் தப்பு பண்ணிட்டாங்கன்னு தள்ளி வச்சே ஒதுக்கி வச்சு பார்க்க போறீங்க?
அவங்களும் நம்ம பசங்க தான். ஹனிமூனுக்குன்னு போனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் போகணும். மூணு ஜோடியை வந்து அனுப்பி வைக்கணும். அப்படி இல்லாமல் இங்கே சரவணன் மயில மட்டும் போகிறதா இருந்தா அப்படி யாரும் வெளியூருக்குலாம் போக வேண்டாம் அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க கோமதி. இந்த பாண்டியன் கோவமாக பார்க்குறாரு. அதுக்கு கோமதி, என்னங்க என்ன பார்த்து முறைக்கிறீங்க? நீங்கள் இப்படிலாம் செஞ்சீங்கன்னா பசங்கக்குள்ளேயே நீங்கள் பிரிவினையை உண்டு பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. அது கூடவா உங்களுக்கு தெரியல? எல்லா பசங்களும் ஒன்று சமமாக பார்க்கணுன்னு ஒரு தந்தையாக இருந்து நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் அந்த மயிலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே இல்லை முடிவெடுத்துட்டு இருக்கீங்க. மற்ற மருமகள்லாம் அப்படி என்னங்க பெருசாக தப்பு பண்ணிட்டாங்க? உங்கள் பேச்சை மீறி மீனாவாக இருக்கட்டும் ராஜியா இருக்கட்டும் ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா? இல்லை உங்களை எதிர்த்து தான் பேசியிருக்காங்களா? நீங்களே தேடி பிடிச்சி மருமகளை கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் மீனா ராஜிக்கு ஒப்பாக முடியுமா? அப்படிப்பட்ட நல்ல மருமகளை நம்மளுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க இங்கே செந்திலும் கதிரும். அதெல்லாம் புரிஞ்சுக்காம அவங்கள மட்டும் தள்ளி வச்சு பார்த்தா எப்படிங்க? எல்லாரும் உங்க பசங்க தானே, கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஒரு நல்ல அப்பாவா இருந்தா என்ன முடிவு எடுக்கணுமோ அப்படி யோசனை பண்ணி எடுங்க அப்படின்னு சொல்ல இங்க பாண்டியன் இதெல்லாம் கேட்டுட்டு, போதும் கோமதி, ஒரே வார்த்தையில சொல்லி முடிக்க வேண்டியதானே, மூணு ஜோடிங்களையும் அங்கே ஹனிமூன் அனுப்பணும்னு, அதை விட்டுட்டு ஏன் இப்படி வளவளன்னு பேசிட்டு இருக்க? உனக்கு அதுதான் பிடிக்கும்னா நான் அதையே செய்கிறேன், அது தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, முதல்ல வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இங்கே செந்தில், பரவாயில்லையே, அம்மா பேசின பேச்சில் அப்பா உடனே தன்னுடைய முடிவை மாற்றிக்கிட்டு மூணு ஜோடிங்களும் இங்கே ஹனிமூன் போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நிற்கிறாரு. இங்கே பாண்டியன், வீட்டில் போய் எல்லார்கிட்டையுமே சொல்லு கோமதி, மூணு ஜோடிங்களும் சேர்ந்து தான் மூணு நாள் டூர் போகிறாங்க, எல்லாரும் வெளியூர் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரட்டோன்னு மாமா சொல்லிட்டாருன்னு சொல்லு. எதுக்காக மீனாவும் ராஜியும் மட்டும் மனசு வேதனைப்படணும், அவங்களும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அவ்வளோ நேரமா பாண்டியன் கிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டு இருந்த கோமதி இங்க பாண்டியன் தன்னுடைய முடிவை மாத்திக்கிட்டு மனசை மாத்தி ஒரு முடிவு எடுத்ததால ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, ஏங்க நான் பேசின பேச்சால உங்க மனசை மாத்திக்கிட்டீங்களா? இப்ப மூணு ஜோடிங்களும் சந்தோஷமா வெளியூர் போயிட்டு வரட்டும்னு நீங்க சொன்னதெல்லாமே உண்மை தானேங்க? அப்ப இவ்வளோ நாள் கதிர் மேலையும் செந்தில் மேலையும் இருந்த கோவம்லாம் போயிட்டு தானங்க நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? நம்ம பசங்களெல்லாம் நீங்க உண்மையாவே ஏத்துக்கிட்டீங்க தானேங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன், செந்தில் மேலையும் கதிர் மேலையும் இருக்கிற கோபம்லாம் குறையல, ஆனா நீ வருத்தப்படுறியேன்னு தான் மூணு ஜோடிங்களையும் வெளியூர் அனுப்பலான்னு முடிவெடுத்திருக்கேன். போய் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லு, அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. இங்க கோமதி அங்க கடையில வேலை பார்த்துட்டு இருந்த செந்தில் கிட்ட, பாத்தியாடா செந்தில், அம்மா எவ்வளோ திறமையா நீங்க எல்லாருமே ஒன்னா அங்க டூர் போறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிட்டேன்னு அம்மா பேசின பேச்சுல உங்க அப்பாவோட மனசு எப்படி மாறிடுச்சு பாத்தியா? நீ மீனாவுக்கு உடனே கால் பண்ணி சொல்லிடுடா, எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் அங்கே வெளியூருக்கு போறீங்கன்னு சொன்னா மீனா ரொம்பவே சந்தோஷப்படுவாள அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி வராங்க கோமதி. இங்க வீட்டில் தங்கமயில் ஒரே குழப்பத்துல இருக்காங்க. அத்தை வேற கோவப்பட்டுட்டு இங்க மாமாவை பார்க்க கடைக்கு போயிருக்காங்க. கண்டிப்பா மாமா அத்தையோட பேச்சை கேட்க போறதில்ல, நானும் சரவணனும் மட்டும்தான் வெளியூருக்கு சுத்தி பார்க்கலாம் போறோம், அத்தை அழுதுகிட்டு தான் வரப்போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க தங்கமயில். அந்த சமயம் கோமதி ரொம்ப சந்தோஷமா வரதை பார்த்து மயில் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, ரொம்ப கோவமா போன கோமதியத்தை வீட்டுக்கு திரும்பி வரும்போது இவ்வளோ சந்தோஷமா வராங்க. ஒருவேளை மாமாவோட முடிவுல ஏதாவது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிட்டு வராங்களோ, அதான் அத்தை இவ்வளோ சந்தோஷத்துல வராங்களோ, என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க மயில். இங்க வீட்டுக்கு வந்த கோமதியை உடனே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு, அட ராஜி, மீனா, மயில் எல்லாரும் சீக்கிரம் வாங்க, ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க கோமதி இப்படி சந்தோஷமா கூப்பிட்ட உடனே அங்க போன மீனா, என்னத்த இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? ஆமா, மயிலக்காவும் சரவணன் மாமாவும் எந்த ஊருக்கு ஹனிமூனுக்காக போறாங்கன்னு மாமா சொல்லி அனுப்பிட்டாங்களா, அதான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, அது மட்டும் இல்லடி மீனா, இங்க சரவணனும் மயிலும் மட்டும் ஊர் சுத்தி பார்க்க போகல, நீங்க எல்லாருமே சேர்ந்து தான் வெளியூருக்கு போறீங்க. நான் தான் உங்க மாமா கிட்ட பேசி புரிய வச்சு அவரோட மனசெல்லாம் மாத்தி இதுக்கு பர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டு வரேன். நீங்க நன்றி சொல்லணும்னா உங்க அத்தை கோமதிக்கு தாண்டி நன்றி சொல்லணும் அப்படின்னு கெத்தா பேசிட்டு இருக்காங்க. கோமதி இப்படி சொன்னதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷமா, என்னத்தை சொல்றீங்க, அப்ப மூணு ஜோடிங்களும் ஒன்னா ஊர் சுத்தி பார்க்க ஹனிமூனுக்கெல்லாம் போறோமா, மாமா கிட்ட நீங்க சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சந்தோஷமா கேட்க, ஆனா ராஜி மட்டும் ரொம்ப சோகமா, எதுக்கு தான் இதெல்லாம், நானும் கதிரும் இப்போ காலேஜில் படிச்சுட்டு இருக்கோம், இதெல்லாம் எங்களுக்கு அவசியமா அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லத்த, எங்களுடைய படிப்புக்காகவும் எங்களுடைய தேவைக்காகவும் கதிர் நைட்டெல்லாம் வேலை பார்த்துட்டு வராரு, அவரால் எப்படி வேலையெல்லாம் விட்டுட்டு இப்படி வெளியூருக்கெல்லாம் வர முடியும், பேசாம ரெண்டு ஜோடிங்களை மட்டும் அனுப்பி வைங்க, நானும் கதிரும் வரலையே அப்படின்னு சொல்றாங்க ராஜி. இங்க கோமதி அதுக்கு ராஜி கிட்ட, என்ன ராஜி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, காலேஜ் படிக்கிற நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா தப்பு இல்லைன்னா ஹனிமூன் போறதுலயும் தப்பே இல்லை. ஏற்கனவே உங்கள் மாமாவோட மனசை மாற்றி அவரை இந்த முடிவெடுக்க வைக்கிறதுக்கு நான் என்ன பாடெல்லாம் பட்டு இப்படி பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என்னவோ நாங்கள் போகலைன்னு சொல்றியே. என் பையன் சரவணனே மூணு நாள் லீவ் எடுக்கும்போது பார்ட் டைம் வேலை பார்க்குற உன் புருஷன் கதிரால லீவ் எடுக்க முடியாதாம்மா, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க ராஜி அப்படின்னு சொல்லும்போது, இங்கே எல்லாரும் சேர்ந்து ஹனிமூன் போகலாம் அப்படின்னு இங்கே மாமா பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்ற விஷயம் மயிலுக்கு தெரிய வந்த உடனே மயிலுக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே ராஜி, மீனா, கோமதின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அங்க ரொம்ப கோவமா வந்த மயில், என்னத்தை பண்ணி வச்சிருக்கீங்க, எனக்கும் சரவணனுக்கும் தானே இப்ப கல்யாணம் ஆச்சு, புதுமண தம்பதி தானத்தை ஹனிமூனுக்கெல்லாம் போகணும், நீங்க என்னமோ இவங்களையும் சேர்த்து கூப்பிட்டு போக சொல்றீங்க, வேணும்னா அவங்கள வேற இடத்துக்கு போக சொல்லுங்க, ஆனா உங்க பையன் சரவணனும் நானும் தனியா தான் போகணும், அப்படி எல்லாரும் சேர்ந்து தான் போகணும்னு நீங்க முடிவெடுத்தீங்கன்னா எனக்கு ஹனிமூனே தேவையில்லத்த, நான் வீட்டிலேயே இருந்துக்கிறேன். நீங்க எப்ப பார்த்தாலும் ராஜி மீனாவை பத்தி தான் யோசிப்பீங்களா, என் மனசுல என்ன இருக்குன்னு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கவே மாட்டீங்களா அத்தை? நான் தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, எனக்கு தானே இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, எங்க அம்மா வந்து அவ்வளோ சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமாவும் எங்களை நீங்க அனுப்புறதை விட்டுட்டு இப்படி ஜோடி ஜோடியா அனுப்புறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல கல்யாணமான நாங்க ஹனிமூன் போயிட்டு வரோம், அப்புறம் மெதுவா இவங்கெல்லாம் போய்க்கலாம். ஏற்கனவே மாமா சொன்ன மாதிரி கொடைக்கானல்லாம் போய் நல்லா தானே சுத்தி பார்த்துட்டு வந்தீங்க, இப்போ கல்யாணமான நாங்கள் தனியாக போகணும்னு ஆசைப்படும் போது இப்படி ஜோடி ஜோடியாக அனுப்பி வைக்கிறேன்னு எல்லாத்தையும் எங்கள் கூடயே ஒன்றா அனுப்பி வச்சா எங்களால் எப்படி போய் சந்தோஷமாக இருக்க முடியும்? இந்த வீட்டில் யாரும் என்னுடைய முடிவை பற்றியோ என் மனசில் நான் என்ன நினைக்கிறேன்னு யோசிக்கிறதே கிடையாது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பையன் சரவணனும் அப்படி தான் யோசிக்கிறாரு. உங்கள் முடிவை நீங்கள் மாற்றிக்கோங்க அத்தை. இல்லை உங்கள் முடிவு தான் சரின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் வெளியூருக்குன்னு எங்கேயுமே போகலை, நான் வீட்டிலேயே இருந்துக்கிறேன். பேசாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ஜாலியாக பிக்னிக் மாதிரி போயிட்டு நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு வாங்க. எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் வீட்டில் தனியாகவே இருந்துக்கிறேன். ராஜியும் மீனாவும் என் கூட பேசவே கூடாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. கோயிலுக்கு போனால் கூட தனியாக தான் என்னை விட்டுட்டு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கூடலாம் சேர்ந்து நான் எதுக்கு வெளியூருக்கு போகணும்? எனக்குன்னு ஒரு யோசனை இருக்காதா? எனக்குன்னு ஒரு ஆசை இருக்காதா? ஆனால் எப்போ பார்த்தாலும் மீனா ராஜியை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் உங்கள் பையன் அவங்க தம்பிகளை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்தில் என்ன யாரும் யோசிக்கிறதே இல்லை. இந்த வீட்டில் நான் நல்லபடியாக வாழ்வேன்னு நினச்சி தானே எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்னை இங்கே அனுப்பி விட்டாங்க. ஆனால் இங்கே யாரும் என் விருப்பத்தை கேட்கவே மாட்டேங்கிறீங்களே. நான் இத்தனை நாள் வாயை மூடிட்டு இருந்ததெல்லாம் போதும் தே. உங்கள் பையன் சரவணனும் நானும் தான் இங்கே ஹனிமூனுக்கு போக போகிறோம். மாமா கிட்ட பேசி மறுபடியும் உங்கள் திட்டத்தெல்லாம் மாற்றிக்கோங்க. அப்படி இல்லை மூணு ஜோடியும் போகணும்னு சொன்னால் எங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்து நான் பெரிய பிரச்சனை பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லை, நானும் சரவணனும் பேசாமல் தனி கொடுத்தனும் போயிடுறோம். நீங்கள் என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு படக்குன்னு தன்னுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தையை சொன்னதை கேட்டு கோமதியால் தாங்கிக்கவே முடியல. ஏ மயிலு, என்ன ஒரு சின்ன விஷயத்துக்காக வீட்டை விட்டு வெளியில போறேன், தனி கொடுத்தன போறேன்லாம் பேசுற? வெளியூர் போறதா இருந்தா குடும்பமா போனா தானே சந்தோஷமா இருக்கும். நீ என்னவோ தனியா போகணும் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க. நான் என்னவோ நல்ல மனசோட தான் மீனா ராஜியை கூட அனுப்பி வைக்கலான்னு பார்த்தேன். அதான் உனக்கு பிடிக்கலையே, அப்புறம் எதுக்காக தனி கொடுத்தனதை பற்றிலாம் பேசிட்டு இருக்க? உங்க அம்மா உன்னை இப்படி தான் வளர்த்தாங்களா? பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியவே தெரியாதா? உனக்கு மட்டும்தான் கோவம் வரும்னு நினைக்காத. எனக்கு கோவம் வந்தா நீ தாங்கவே மாட்ட. போனா போதும் தான் நீ செஞ்ச எல்லாத்தையுமே பொறுத்து போயிட்டு இருக்கேனே தவிர்த்து நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் அடங்கி போகணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா உனக்கு மாமியார் நான் தான். பார்த்தல, உங்க மாமாவே நான் சொல்றதை கேட்டு அவர் திட்டத்தையே மாத்திட்டாரு. நான் சொல்றது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கும். நீ என்ன சொன்னாலும் எதுவும் நடக்க போறதில்ல மயிலு. அதனால தேவையில்லாம என் முன்னாடி நின்று கத்திட்டு இருக்காம போ, போய் ரெஸ்ட் எடு. நீயும் சரவணனும் ஹனிமூனுக்கு போக தான் போறீங்க, ஊர் சுத்தி பார்க்க தான் போறீங்க. உங்க கூட கண்டிப்பா செந்திலும் மீனாவும் ராஜும் கதிரும் வரதான் போறாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உன்னால முடிஞ்ச உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி என்ன வேணாலும் பண்ணிக்க. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது மயிலு. வீட்டோட மூத்த மருமகளா பொறுப்பா நடந்துக்க. அதை விட்டுட்டு குடும்பத்தை பிரிக்கலாம், தண்ணி கொடுத்தன போறேன்னு சொன்னா நம்ம திட்டத்தெல்லாம் மாத்திப்பாங்க, முடிவை மாத்திருவாங்கன்னு எதிர்பார்த்து என்கிட்ட எதிர்த்து நின்று பேசினேன் நான் அப்புறம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நானும் உங்க மாமாவும் இருக்கிற வரைக்கும் உன்னால் இந்த குடும்பத்தை பிரிக்கவே முடியாது. நாங்கள் எடுக்கிற முடிவு தான் கடைசியான முடிவு. அதனால நீ என்ன வேணாலும் பண்ணிக்க மயிலு. எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் அங்கே ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக வெளியூருக்கு போறீங்க. இது என்னோட முடிவு, இது உன்னோட மாமியார் கோமதியோட முடிவு.
அப்படின்னு பேச இங்கே மயில் என்னத்த நீங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே, போதும் மயில், இதுக்கு மேலே என் முன்னாடி நின்று ஒரு வார்த்தை எதிர்த்து பேசினேன் நான் இல்லை, என் கை தான் பேசும், ஒழுங்கா ரூம்குள்ளே போயிரு அப்படின்னு சொல்லி கோமதி தன்னுடைய கோபத்தை மயில்கிட்ட காமிக்க இதை எதிர்பார்க்காத மயில் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. மயில் அழுதுகிட்டே ரூம்குள்ளே போயிடுறாங்க. உடனே மீனா, என்னத்த உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருமா அப்படின்னு சொல்ல, வேற என்னடி, என் முன்னாடி நின்று இந்த மயில் தனி கொடுத்தன போகிறேன், குடும்பத்தை பிரிக்கலாம்னு என் முன்னாடியே திட்டம் போட்டால் நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? பார்த்தேன்ல அந்த மயில் எப்படி பேசுகிறான்னு, அவள் பேசின பேச்சுக்கு பல்லார்னு ஒன்று வைக்கலான்னு தான் நினச்சேன். போனா போகுதே, நம்ம வீட்டுக்கு இப்போ வந்த பிள்ளையாச்சே, அவகிட்ட மாமியாராக நடந்துக்க கூடாது, ஒரு அம்மா மாதிரி நடந்துக்கணும்னு நினச்சா என்னையும் மாமியாராக பார்க்கணும் தான் வாசப்படுறா போல. இனி என்கிட்ட அவள் எதிர்த்து பேசினா நான் யாருன்னு நல்லா மயிலுக்கு புரிய வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமா போகிறாங்க கோமதி. இங்கே ரூம்ல இருக்க மயில் அழுதுகிட்டே இருக்காங்க. என் வீட்டுக்காரரும் என் மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. எப்போ பார்த்தாலும் அவரோட தம்பிங்களை பற்றியே யோசனை பண்ணுறாரு. மாமா ஹனிமூனுக்காக அனுப்புனாலும் என்னவோ என் தம்பிங்க வந்தாதான் நானும் போவேன், அவங்க போகாமல் நானும் ஹனிமூனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பாட்டுக்கு யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அத்தை மாமாவோட மனசை மாற்றி மூணு ஜோடிங்களும் ஹனிமூனுக்கு போக போறீங்கன்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. வர வர மீனா ராஜி கிட்ட பேசக்கூட எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவங்க என்ன தள்ளி வச்சே பாக்குறாங்க. அவங்க கூட நான் எப்படி ஊர் சுத்தி பார்க்க போக முடியும்? இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற மதிப்பை அத்தை எனக்கு கொஞ்சம் கூட தரமாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் மீனா முன்னாடியும் ராஜி முன்னாடியும் என்னை அவமானப்படுத்துறதே இந்த அத்தைக்கு வேலையா போச்சு. இந்த வீட்டுல யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது. நான் என்ன சொல்ல வரேன்றதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு அத்தை எல்லாரும் முன்னாடியே வேற என்னை திட்டாங்க. ராஜியும் மீனாவும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? இன்னைக்கு மாமா கடையில இருந்து வந்ததுக்கு அப்புறமா பேசாம என் மனசுல இருக்க எல்லாத்தையும் பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிட வேண்டியதான். இனி அத்தை கிட்ட கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. மாமா கிட்ட சொல்லி புரிய வச்சா கண்டிப்பா மத்தவங்கள இங்க வெளியூருக்கு வரவே விடவே மாட்டாரு. நானும் சரவணன் மாமாவும் மட்டும்தான் ஹனிமூனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மயில் ஒரு பக்கம் நினைக்கிறாங்க.